வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு பதிவு ஒன்று சொல்கிறேன். என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸலண்ட் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டு இருந்தீங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணலான்ட்டு போது போதுன்னு ஆகிடுது. நான் இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொண்டு அது மூலிமா வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப்பில் மூலிமா நம்ம ஒருத்தருக்கும் ஒவ்வொரு பதிவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு ஒரு நல்ல பதிவு, எனக்கு வந்து ஒரு தரமான ரிசல்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே தரமான ரிசல்ட்டாக தான் இருக்கும். எதுவுமே தரம் இல்லாத ரிசல்ட்டாலாம் இருக்காது. எல்லாமே தரம் இருக்கும். நம்ம ஒன்ஸ் ஒரு 4-5 ஃபீல்டு கொடுத்து அது எக்ஸலண்ட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீடியோ போட ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வீடியோ போட்டால் அது அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாது. ரிசல்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வீடியோ போடுறோம். அதனால் எல்லோரும் வந்து என்ன பண்ணுறீங்க, எனக்கு தரமாக வேணும் தரமாக வேணுன்றீங்க. தரமாக தானே போட்டுருக்கோம். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து நம்ம கொரியர் போடுறோம். கொரியர் போடுறதுனால நிறைய பேர் இது கொரியர் மூலியமாக வந்து மருந்து ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. ரிப்பீட்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு விடாமல் அதை கண்டினியூ பண்ணுறீங்க. ரெகுலராக என்ன பண்ணுறீங்க, அந்த கொரியர் எனக்கு அப்படியே வேணும் வேணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு மேலே ரெகுலராக கண்டினியூ பண்ணுறீங்க. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். உங்களுக்காக வந்து நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ரிசல்ட்டை பார்த்து ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதை பராமரிக்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு செட்டிங் எடுத்துன்னு வந்திருக்கோம். அது என்ன செட்டிங்னா, ஒன்லி க்ரோத் ரெகுலேட்டர் தான். நல்லா தரமாக க்ரோத் வரணும், சும்மா அப்படி இப்படிலாம் இருக்கக்கூடாது, நல்லா தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. நம்ம அந்த வீடியோ வந்து பார்த்தா இன்ஸ்டாகிராமில் போட்டுருப்போம். நீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஐடி வேணால் நம்ம இதில் லிங்க் பண்ணி விட்றோம். நீங்கள் அந்த ஐடியை ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி இப்போ பாருங்கள். ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோ. என்னென்ன மருந்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டி. இந்த பட்டி பார்த்தீங்கன்னா இண்டோ பகர் கம்பெனி. நல்லா ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட்டு, என்கொயரி ப்ராடக்டாக இருக்குது. நிறைய விவசாயிகளை கேட்டே வாங்குறாங்க, இந்த பட்டி கொடுங்க ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு. பட்டி வந்து நல்ல ஒரு என்கொயரியாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது ரெண்டு பார்த்தீங்கன்னா நியூட்ரிசைல், இந்த சல்ஃபா கம்பெனி. அடியில் நம்ம சல்ஃபா 6Gன்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவோம். சல்ஃபா அது போட்டோஷாலாம் வரும். அந்த கம்பெனி தான் நல்லா எக்ஸலண்ட் ரிசல்ட், க்ரோத் நல்லா கிடைக்கும். மூணாவது நாடானா நிர்மான், நாகாஷ்டா கம்பெனி நிர்மான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் பேக்கிங்கு. இது நல்லா க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா எசக்க மசக்க அடிச்சு உடச்சின்னு வருது. ரெண்டாவது அதே நாகாஷ்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விகாசிட்டின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து நாகாஷ்டாவில். இது 4. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகாஷ்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு நோய் மருந்து சலீலா. இது அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா. ஏன் இது அஞ்சுமே ஃபார்முலா பார்த்தீங்கன்னா, இது அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 60 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ண இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வேலை செய்யும். பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கும். மைக்ரோ பட்டியில் வந்து இல்லாத சத்தே இருக்காது, எல்லா விதமான சத்துக்களும் இருக்கும். அதனால் நல்ல ஒரு க்ரோத் ஒன்று கொடுக்கும். ரெண்டாவது என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரிசாயில், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மட்டும் அதிகமாக இருக்கும். ஏன் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னால் பூண்டை கலருக்கு, சைஸுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விகாசிட், இது என்னென்னா ரோஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பு சைஸ் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா, அந்த காம்பு சைஸுக்காக மருந்து வந்து இது ரிசல்ட் நல்லாயிருக்கும். மூணாவது என்னடா பார்த்தீங்கன்னா நிர்மான். நிர்மான் பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தரமான வேர் வளர்ச்சியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா zinc, boron, iron, copper, magnesium, ferrous sulphate, magnesium sulphate, எல்லா விதமான கண்டென்ட் இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன பார்த்தீங்கன்னா சலீலா. சலீலான்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நோய் மருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலை புள்ளி உயருது, செடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஃபங்கலும் அட்டாக் ஆகாமல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு தடுப்பான போல் யூஸ் பண்ணுறது. இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ரிசல்ட்டாக இருக்குது. அதனால தான் வந்து நம்ம ரெகுலராக ஃபீல்டு ஒர்க் பண்ணி அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாவில் பதிவு பண்ணியிருப்போம். உங்களுக்கு வீடியோவும் லிங்க் வந்து இதில் அட்டாச் பண்ணி விட்றேன். இதுலேருந்து இன்ஸ்டாவில் நம்ம ஃபாலோஸ் இல்லைன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஐடியை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து ரெகுலராக பாருங்கள். வேறு எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை என்ன பண்ணுறேன். Okay, bye.